இருளை வெளிச்சமாக மாற்றும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை மீகா ஏழு எட்டு, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். பிரியமானவர்களே, சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு துன்பங்கள் அநேகம் வந்தாலும், பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள், கண்ணீர், கவலைகள் வந்தாலும் கர்த்தர் அவைகளின் எல்லாவற்றிலும் கர்த்தரே நின்று தம்முடையவர்களை விடுவிப்பார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. அநேக நேரங்களில் எப்பொழுது விழுவான், எப்பொழுது இவன் அழிவான், எப்பொழுது இவன் குடும்பம் முழுவதும் அழியும், எப்பொழுது முற்றிலும் ஒழிவார்கள் என்று கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றி விழிய விழிய பார்க்கும் பலர் உண்டு. தூற்றிட ஆள் உண்டு, சேற்றை வீச ஆள் உண்டு, தூக்கிவிட யாருமில்லை. கீழே தள்ள சில கூட்டம் திரிகிறது. சிரித்து கிண்டல் செய்து அசிங்கப்படுத்தும் ஒரு கூட்டம் உண்டு. பேசிக் கொண்டிருக்கிற அடியனின் வாழ்வில் இது போன்ற அனுபவங்கள் நிறைய உண்டு. நான் யாருக்கு தீமை செய்தேன், யாரை ஏமாற்றினேன், யாருக்கு துரோகம் செய்தேன்? சத்தியத்தை பேசி மற்றவர்களுக்கு ஆகாதவனாய் போனேன். நீதி செய்ததால் அதற்கு கிடைத்த பரிசு ஏளனம். தவறை தட்டி கேட்டால் அதற்கு கிடைத்த பரிசு தூற்றி திரிதல். இவைகளை சற்று யோசித்தேன், இது நமக்கு தேவையா என்று. இவைகளின் மத்தியில் கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய தீபம் தலையின் மேல் பிரகாசித்தது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளால், கிருபையால், வெளிச்சத்தினால், ஆண்டவரின் தீபத்தால் இருளை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன். யுத்தம் கர்த்தருடையது, நாம் போராட வேண்டியது அவசியமில்லை. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் நமக்கு வழிகாட்டும் தீபமாக, வாழ்வின் விடிவெள்ளியாக, மெய்யான ஒளியாக, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க வைப்பவராக இருக்கிறார். என் அன்பு நெஞ்சங்களே, கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு, பொல்லாத மனிதர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார். இருளை வெளிச்சமாக மாற்றுகிறவர். ஆகவே ஆண்டவர் நமக்கு எப்போதும் நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். நீதியின் சூரியனாக இருக்கிறார். காரிருளில் தீபமாய் இயேசு இருக்கிறார். அவர் சதா காலமும் நம்முடனே இருந்து நம்மை கிருபையாய், அழகாய், சிறப்பாய் வழி நடத்துவார். ஆமென்.